ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்ம வீடியோஸ்லாம் போட்டு. ஸோ இனிமேல் நம்ம சேனலில் வீடியோஸ் ரெகுலராக வரும். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். aadi, ஸோ இன்னைக்கு aadi ஸ்பெஷல் தான். வில்லேஜில் இருக்கும் பொழுது எல்லாருமே சுற்றி செலிப்ரேட் பண்ணுவாங்க. தீபாவளி மாதிரியே மார்னிங் வந்து நான்வெஜ், அதாவது கறிலாம் எடுத்து சமைச்சு சாப்பிட்டுட்டு தோசை வச்சு சாமிக்கு படைச்சிட்டு, அப்புறம் ஈவினிங் பார்த்தீங்கன்னா சாமிக்கு வந்து சாதம், சாம்பார், வடை, பொரியல், அப்பளம் அது கூட வைப்பாங்க. அப்புறம் தோப்பம், பணியாரம் அப்படின்னு சொல்லிட்டு சில பொருள் இது எல்லாமே செஞ்சு ஈவினிங்கில் வந்து சாமி கும்பிடுவாங்க. ஸோ வில்லேஜில் இருக்கும் பொழுது எல்லாருமே சாமி கும்பிடும்போது நம்மளும் வந்து அப்போ ஒரு ஜாலியாக இருக்கும். இப்போ நாங்கள் சென்னையில் இருக்கிறதால அந்த ஃபீல் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மட்டும் தனியாக செய்கிறது போல் இருக்குது. அதாவது பக்கத்தில் யார் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாமல், அதாவது ஃபேமிலியை ரொம்ப மிஸ் பண்ணுற ஒரு ஃபீலிங்ஸ். நீங்களும் அது போல் தனியாக இருக்கும்பொழுது உங்களுக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆயிருக்கான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம வீட்டில் காலையில் சாமி படைச்சாச்சு, தோசை வச்சு நான்வெஜ் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்து ஈவினிங்க்கு வந்து நம்ம வந்து சாமி கும்பிட போகிறோம். என்னென்ன படையல் போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் வந்து கிளிப் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். ஆடிக்கு உங்கள் ஏரியாவில் ஒரு இது திருவண்ணாமலை சைடு நாங்கள். ஸோ அங்கே நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம். இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு சைடில் இருப்பீங்க. நீங்களும் இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணியிருக்கீங்களா? என்னென்ன செய்வீங்க? இல்லை சாமி மட்டும் பூஜை பண்ணிட்டு விட்டுருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் shorts, mini vlog, food cook பண்ணி போடுறது எல்லாமே அடுத்தடுத்து வரும். இன்னைக்கு ஆடிங்கிறது ரொம்ப மங்களகரமான நாள். எல்லா மதங்களும் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷல் இருக்கும்போது நமக்கு வந்து இன்னைக்கு இந்த மாதம் ஃபுல்லாகவே ஊரில் கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ரேடியோ வச்சுக்கிட்டு நல்லா பயங்கரமாக அட்டகாசமாக இருக்கும். ஸோ அம்மாவை பயங்கரமாக மிஸ் பண்ணுற ஒரு ஃபீல் உங்களுக்கு எப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.